நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது செம்பருத்தி பூ மற்றும் அவற்றின் பயன்கள். நான் உங்களில் ஒருவன். பதிவின் உள்ளே போகலாம். செம்பருத்தி அல்லது செவ்வரத்தை ஹைபிஸ்கஸ் ரோசா சினென்சிஸ் என்பது இந்தியா, இலங்கை போன்ற வறள்வலய இடங்களில் வளரும் தாவர இனமாகும். இது செடி இனத்தை சார்ந்தது. இதன் பூ மருத்துவ குணங்களை கொண்டதாகும். இது கிழக்கு ஆசியாவில் தோன்றிய ஒரு தாவரமாகும். இது சீன ரோஜா எனவும் அழைக்கப்படுகிறது. இது மலேசியாவின் தேசிய மலராகும். இது பொதுவாக அழகுத்தாவரமாக வளர்க்கப்படுகிறது. இது சப்பாத்துச் செடி, ஜபம், செம்பரத்தை போன்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறது. செம்மை நிறத்தில் இதன் மலர்கள் காணப்படுவதால் செம்பரத்தை என்று பெயர் பெற்றது. ஆயுர்வேதத்தில் இது ஜபா புஷ்பா, ருத்ர புஷ்ப, ரக்த கார்பாச என்றும் அழைக்கப்படுகிறது. பூக்கள் பல நிறங்களிலும் பல அடுக்கு இதழ்களை கொண்டதாகவும் காணப்படுகின்றன. இது தவிர கலப்பு பிறப்பாக்கம் மூலமும் பல்நிற பூக்களை உருவாக்க முடியும். இச்செடி விதைகளின் மூலம் இனப்பெருக்கம் செய்வதில்லை. பெரும்பாலும் விதைகள் உருவாக்கப்படுவதில்லை. தண்டு துண்டம் மூலம் பதிய முறையில் எளிதாக இனம் பெருக்கலாம். இச்செடியின் பூக்கள் தலைமுடி அழகுக்காக பல வழிகளில் பயன்படுகிறது. இதனை பசிபிக் தீவுகளில் உணவாகவும் மக்கள் உட்கொள்கின்றனர். சீன மருத்துவ முறைகளிலும் இந்த பூ பயன்படுகிறது. இந்தியாவின் பல பகுதிகளில் அழகு பொருளாகவும் தலையில் சூடிக்கொள்ளவும் கடவுளை வழிபடவும் இந்த செடியின் பூ பயன்படுகிறது. காலணிகளை பொலிவூட்டவும் இந்த பூவின் இதழ்களை பயன்படுத்தலாம். ஜமாய்க்காவில் இந்த பூவை வயிற்றில் உண்டான கருவை கலைக்கவும் பயன்படுத்துகின்றனர். செம்பருத்தி பூ அதிக மருத்துவ குணங்களை கொண்டது. இவற்றின் இலை, பூ, வேர் என அனைத்தும் மருத்துவத்தன்மை உள்ளவை. வயிற்றுப்புண், வாய்ப்புண்ணை குணமாக்கும். கருப்பை பாதிப்பினால் கருவுறாமல் இருப்பவர்களுக்கும் வயது அதிகமாகியும் கரு உருவாகாமல் இருக்கும் பெண்களுக்கும் செம்பருத்தி பூ சிறந்த மருந்து. மாத விலக்கு காலங்களில் ஏற்படும் உபாதைகளை குறைக்கும். வெள்ளைப்படுதலை குணமாக்கும். இச்செடி ரஷ்யா போன்ற குளிர் நாடுகளில் கால நிலை மாற்றங்களை தாண்டி வளரக்கூடியது. எனவே இது வீடுகளில் அலங்காரச் செடியாக வளர்க்கப்படுகின்றது. செம்பருத்தி பூ இதய நோய் அணுகாமல் தடுக்கும் அற்புதமான டானிக். செம்பருத்தி பூவை பசுமையாகவோ காய வைத்து பொடி செய்தோ வைத்துக்கொண்டு பாலில் கலந்து காலை மாலை வேளைகளில் குடித்து வர இதய பலவீனம் தீரும். செம்பருத்தி பூ குளிர்ச்சி பொருந்தியது. சருமத்திற்கு இதமும் சுகமும் அளித்து இரத்தத்தை சுத்தம் செய்து உடலை பளபளப்பாக்கும். செம்பருத்தி பூக்களில் பித்தத்தை குறைக்கும் பண்புகளும் இரத்த கசிவு எதிர்ப்பு பண்புகளும் உள்ளன.
செம்பருத்தி பூக்கள் இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவை உடையதாக இருக்கும். இது குளிர்ச்சி தன்மை உடையது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆந்தோசைனின்கள் மற்றும் ஃபிளாவனாய்டுகள் போன்ற அத்தியாவசிய சேர்மங்களும் உள்ளன. ஹைப்போடென்ஷன், குறைந்த இரத்த அழுத்தம் கொண்ட நோயாளிகள் செம்பருத்தியை எடுத்துக்கொள்ளும் போது ஆரோக்கியத்தில் பல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். சிலருக்கு இதயத்தில் படபடப்புடன் சேர்த்து தலைவலி, குமட்டல் போன்றவை கூட ஏற்படலாம். Hibiscus பூக்களில் அதிகளவு அலுமினிய உள்ளடக்கம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. உயர் அலுமினியம் உட்கொள்ளல் குறிப்பாக சிறுநீரக பிரச்சினைகள் நோயாளிகளுக்கு அதன் படிவுக்கு வழிவகுக்கும். அலுமினியம் கர்ப்பகாலத்தின் சிசுவின் வளர்ச்சிக்கும் பல நரம்பு கோளாறுகளுக்கும் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. சில நபர்களில் Hibiscus பயன்பாடு சில ஒவ்வாமை விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஒவ்வாமை எதிர்வினைகள் ஏற்படுமானால் செம்பருத்தி மலர்கள் கொண்ட தேநீரை உட்கொள்வது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மேலும் ஒவ்வாமை மோசமடைவதை தடுக்க ஒரு மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும். உங்களுக்கு ஏற்படும் இரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்த இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் தினமும் பச்சையாக மென்று சாப்பிடலாம். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் செம்பருத்தி பூக்களில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி சத்துக்கு உள்ளது. செம்பருத்தி பூவை நிழலில் காய வைத்து பொடி செய்து தினமும் இரவு படுக்கச் செல்லும் முன் அரை தேக்கரண்டி அளவு எடுத்து பாலில் சேர்த்து குடித்து வர ஆண்மை பெருகும். அந்த பூவின் மகரந்த காம்பை மட்டும் எடுத்து சேகரித்து உலர்த்தி பொடி செய்து தினமும் ஒரு தேக்கரண்டி அளவு பாலுடன் சேர்த்து பருகினால் விந்து அதிகரிக்கும். செம்பருத்தி இலையின் சாறு தலைவழுக்கை மற்றும் கூந்தலை கருப்பாகவும் உதவுகிறது. மாதவிடாயை தூண்டக்கூடியது. இலைகளை அரைத்து குளிக்கும் பொது ஷாம்பு மாதிரி உபயோகிக்கலாம். இனப்பெருக்க உறுப்பு நோய்களுக்கும் மருந்தாகிறது. கூந்தல் வளர்ச்சிக்கான தைல தயாரிப்பில் இலைகளும் பூக்களும் பெரும் பங்கு வகிக்கிறது. செம்பருத்தி பூ மிகவும் அதிக மருத்துவ குணங்களை கொண்டது. இதில் இரண்டு வகைகள் உள்ளது. ஒரு வகை பூக்கள் அடுக்கடுக்காக காட்சியளிக்கும். மற்றொரு வகை தனித்தனியாக அகலமாக காட்சியளிக்கும். செம்பருத்தி என்பது Malvaceae குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பூக்கும் தாவரமாகும். இது மல்லோ குடும்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. செம்பருத்தி செடியின் அறிவியல் பெயர் Hibiscus ரோசா சினென்சிஸ். செம்பருத்தி ஒரு பூக்கும் தாவரமாகும். இது பொதுவாக சூடான வெப்பமண்டல காலநிலையில் வளர்க்கப்படுகிறது. இந்த மலர்கள் பெரியதாகவும் எக்காளம் போலவும் இருக்கும். இந்த அழகான ஒளி வண்ண மலர்கள் கொண்ட ஒரு செடி மலர்கள் மல்லோ குடும்பத்தைச் சேர்ந்தவை. மேலும் இந்த தாவரத்தில் சுமார் 200 இனங்கள் உள்ளன.
இந்த மலரின் பிஸ்டில்ஸ் பூவின் கொம்பில் இருந்து வியத்தகு முறையில் நீண்டு அதை பகட்டான மலர்களாக மாற்றுகிறது. இலைகள் மாறி மாறி இலை தண்டுகளில் இருந்து வெளியேறும் நரம்புகளுடன் பிரிக்கப்படுகின்றன. அவை பிரமிக்க வைக்கும் ஆழமான ஊதா நிறத்தில் இருந்து வெள்ளை மற்றும் பல வண்ணங்களில் கிடைக்கின்றன. இந்த பூ ஒரு நாள் மட்டுமே நீடிக்கும். குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்தால் சிறிது நேரம் நீடிக்கும். செம்பருத்தி பெரும்பாலும் அலங்கார நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது மற்றும் தோட்டத்திற்கு பெரும் அழகு சேர்க்கிறது. இந்தியாவில் செம்பருத்தி காளிதேவி மற்றும் கணேஷ் கடவுளுக்கு பிரசாதமாக பயன்படுத்தப்படுகிறது. இது முடி பராமரிப்பு மருந்துகளில் ஒரு மூலப்பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. செம்பருத்தி பூக்கள் பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குவதில் நன்கு அறியப்பட்டவை. பார்வோன்கள் ஒளிவண்ண மலர்கள் கொண்ட ஒரு செடி தேநீர் பயன்படுத்தப்பட்டது மற்றும் எகிப்திய திருமணங்களில் இது இன்னும் பொதுவானது. இது ஒரு கசப்பான சிட்ரஸ் சுவை கொண்டது மற்றும் பெரும்பாலும் சாலடுகள் மற்றும் மிட்டாய்கள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. செம்பருத்தி மலர்களில் மூன்று முக்கிய வகைகள் உள்ளன.